ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். ஆராத்ய ஸ்ரீநிதிம் பశ్చాத் அனுயாகம் விதாய ச பிரசாத பாத்திரம் மாம் கிருத்வா பஷ்யந்தம் பாவயாமி தம். ஸ்ரீபாத தீர்த்தம் சாதித்தருளின பிறகு தம்முடைய ஆராத்திய தேவதையான அரங்கநகரப்பனுக்கு திருவாராதனம் கண்டருளப் பண்ணி பகவத் பிரசாத பிரதிபத்தி ரூபமான பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு போனகம் செய்த சேடம் தந்தருளி அடியேனை கடாட்சித்தருளின மாமுனிகளை சிந்தனை செய்கின்றேன். ஸ்ரீ மணவாள மாமுனிகளை சிந்தனை செய்கின்றேன். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளி செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். நத்வா ஸ்ரீரங்கநாதம் விவிதமணிமுகைர்வஸ்துபிஷ்தோஷயித்வா நித்யம் தத்ரைவ திஷ்டன் ஸ்வதினச்சரிதகிருத் தேவரார்ஜார்யஜுஷ்டः சார்வஜ்ஞாத் விருத்தகேஷம் வரதஹரிமசௌ பாவனார்த்தம் நிதேஷ்டா திருஷ்டா திருஷ்டைர்வதூலம் வரதகுருவரம் சந்ததம் சம்புபோஷ. பெரிய பெருமாளை சேவித்து தாம் கொண்டு வந்த பல வகைப்பட்ட திருவாபரணங்கள், திருவெண்கொற்ற குடைகள், திருவெண் சாமரங்கள், திருவால வட்டங்கள் முதலான பொருட்களாலே உகப்பித்து நித்தியமாக அங்கேயே திருவரங்கத்திலேயே எழுந்தருளி இருக்கையில் தம் விஷயமான தினச்சரியை என்கிற பிரபந்தத்தை அருளி செய்த எறும்பியப்பாவால் வந்தடையப்பட்டார். ஜீயர் எல்லாம் அறிந்தவர். ஆகையாலே கைங்கரியத்திற்காக வந்த வரம் தரும் பெருமாள் பிள்ளை தீட்சையோடு இருப்பதை பார்த்து சுத்தியர்த்தமாக இன்றைக்கு திருமுடி விளக்குவித்துக் கொள்ளும் என்று நியமித்தார்.
அன்றைய தினமே வரம் தரும் பெருமாள் பிள்ளைக்கு குமாரர் பிறந்து பத்து நாளும் கடந்தது என்ற செய்தி வர அனைவரும் ஜீயரின் எல்லாம் உணர்ந்த தன்மையைக் கண்டு வியந்தனர். கந்தாடை அண்ணன் திருமாளிகையில் உபாதான திரவியத்தை கொண்டு நடந்து வந்த அழகிய சிங்கர் திருவாராதனத்திற்கு திரவியம் குறைந்து வருகிறபடியைக் கண்டு தமக்கு வந்த திருமுன் காணிக்கை திரவியத்தை தினந்தோறும் அண்ணன் திருமாளிகைக்கு அனுப்பும்படி நியமித்து இவ்வண்ணமே திருஷ்டாதிருஷ்டங்கள் இரண்டிலும் அண்ணனை அனவரதம் ஆதரித்து போந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे चतुर्थस्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायां रोहिणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீவைஷ்ணவ தாசர்கள் மாறனேரி நம்பியும் மாறனேரி ராமானுஜ தாசரும். ஆளவந்தார் வாழ்ந்த காலத்தில் ஆச்சாரிய பெருமக்கள் தவராசன் படித்துறைக்கு செல்லும் வழியில் அமைந்திருந்த ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயிலைச் சுற்றியுள்ள திருவீதிகளில்தான் குடியிருந்தனர். மாடமாளிகை சூழ் திருவீதி என்று அழைக்கப்பட்டு வந்த தற்போதைய கீழே சித்திரை வீதியில் பெரிய நம்பி திருமாளிகைதான் ஆளவந்தார் எழுந்தருளியிருந்த மடமாகும். அங்கிருந்துதான் திருவாய்மொழி பொருளை சீடர்களுக்கு விரிவுரையாற்றினார். அவருடைய காலக்ஷேப கோஷ்டியில் பிரதான சிஷ்யர்களாக திருமாலை ஆண்டானும் திருக்கோட்டியூர் நம்பியும் இடம்பெற்றிருந்தனர். அவர்களுக்கு ஆளவந்தார் அருளி செய்த வேதாந்த விழுப்பொருளை திருமாளிகைக்கு வெளியே விலகி அமர்ந்து மாறனேர் நம்பியும் செவிமடுத்து பரவசமாகி விடுவார். ஒரு நாள் ஆளவந்தார் உரத்த குரலோசையில் ஆழ்வார் பாசுரங்களை ஓதி பொருளும் கூறி வந்தார். அவருடைய கோஷ்டியில் இருந்த சிஷ்யர் ஒருவர் ஆளவந்தாருக்கு அண்மையிற் சென்று, சுவாமி, மெல்ல பேசலாம், திருமிடறு நோவுபடுமே என்று விண்ணப்பித்தார். சடக்கென நிமிர்ந்த ஆளவந்தார், உங்களுக்காக அடியேன் பேசவில்லை, உள்ளே வர தயக்கத்துடன் வெளியே விலகி நின்று கேட்டு வருகிற மாறனேர் நம்பியை உத்தேசித்தே உரத்த குரலில் உரையாற்றுகிறேன் என்று கூறினார். ஆளவந்தாரின் பண்பை நினைத்து மனமுருகி கண்ணீர் மல்கினர் சிஷ்ய பெருமக்கள். மாறனேர் நம்பி ஆளவந்தாரை ஆச்சாரியனாக பெற்ற ஆனந்தத்தில் ஆளவந்தாரை போன்றே களிமண்ணால் ஒரு சிறிய விக்கிரகத்தை செய்து அதனை நாள்தோறும் அர்ச்சித்து வந்தார். ஆளவந்தாரிடம் சகல சாஸ்திரங்களையும் தெளிவாக கேட்டு உணர்ந்தார். தொண்டரடி பொடியாழ்வாரின் ஒரு பாசுரத்திற்கு ஆங்கே விளக்கம் கிடைத்தது. பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழி குலத்தவர்களேலும் எம்மடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொன்மின் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. திருமாலை நாற்பத்தி ரெண்டு. தொண்டரடி பொடியாழ்வார் திருவரங்கத்து எம்பெருமானை நோக்கி முன்பே அவன் ஆணையிட்ட ஓர் அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறார். பக்தி ஸ்ரஷ்ட விதாஹ்யேஷா யஸ்மின் ம்லேச்சேபி வர்த்ததே ச விப்ரேந்திரோ முனிஸ்ரீமான் ச யதி ச ச பண்டிதஹ தஸ்மை தேயம் ததோ கிராஹ்யம் ச ச பூஜ்யோ யதாஹ்யம்.
இதன் பொருள், எட்டு விதமான பக்தியானது எவனிடம் காணப்படுகிறதோ மிலேச்சனாயினும் அவனே பிராமண சிரேஷ்டன், அவனே முனிவன், அவனே தனவான், அவனே பண்டிதன். அவனுக்கு ஞானத்தை உபதேசிக்கலாம், அவனிடமிருந்து ஞானோபதேசமும் பெறலாம். அவனே என்னை போல் பூஜிக்கத்தக்கவன். ஆளவந்தார் மாறனேர் நம்பியின் குலத்தை பார்க்கவில்லை. கொடுமின் என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் அறிவுறுத்தலுக்கு ஆளவந்தார் மாறனேர் நம்பி குரு சிஷ்ய சம்பந்தம் உதாரணமாக ஆனது போன்று கொள்மின் என்ற அறிவுரைக்கு பிற்காலத்தில் அந்தணர் குலத்திற் பிறந்து ஆச்சாரிய பெருந்தகையாக விளங்கிய திருவாய்மொழி பிள்ளை ஈழவர் குலத்திற் பிறந்த விளாஞ்சோலை பிள்ளையை அடிபணிந்து ஸ்ரீவசன பூஷணத்தின் விளக்கத்தை அறிந்து கொண்டார் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.